விண்வெளியில் முதல் முதலாக பறக்க முடியும் என்று நிரூபித்தவர் யார்? I asked these questions many times in the past to youngsters. Wright brothers was the answer. விண்வெளியில் மனிதர்களால் பறக்க முடியும் என்பதை நிரூபித்தவர்கள் ரைட் சகோதரர்கள் என்கின்ற பதிலைத்தான் என்னால் கேட்க முடிந்தது. இல்லை, லியனார்டோ டாவின்சி விண்வெளியில் பறப்பதற்குரிய விமானங்களுடைய வரைபடங்களை உருவாக்கி விட்டு சென்றார் என்கின்ற பதிலையும் என்னால் கேட்க முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் டிசம்பர் மாதத்தில் ஒரு நாள் ரைட் சகோதரர்கள் ஒரு சிறு விமானத்தை உருவாக்கி அதில் பறந்து பனிரெண்டு நிமிடங்கள் விண்வெளியில் பறந்து சாதனை நிகழ்த்தினார்கள். ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டிலே பிறந்த லியனார்டோ டாவின்சி விமானத்தை உருவாக்குவதற்குரிய வரைபடங்களை உருவாக்கி விட்டு சென்றார். ஆனால் ஒன்பதாவது நூற்றாண்டில் பிறந்த அப்பாஸ் அல் ஃபிர்னாஸ், அப்பாஸ் அல் ஃபிர்னாஸ் தான் முதல் முதலாக விண்வெளியில் பறந்து பறவைகளை போன்று மனிதனுக்கு பறக்க முடியும் என்பதை நிரூபித்தவன் என்று நான் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்களா இல்லையா? ஆம், அந்தலூசியாவுடைய கார்டோபா நகரில் பிறந்த Abbas al Firnas. It all started like a dream. பறவைகள் பறந்துயர்வதை பார்த்த அப்பாஸ் அல் ஃபிர்னாஸ் பறவைகள் பறந்துயர்வதை போன்று தானும் பறக்க வேண்டும் என்று கனவு கண்டான். கனவை கனவாக விட்டுவிடவில்லை. பறவைகளை ஆய்வு செய்தான். அவை எவ்வாறு பறந்து உயருகின்றன, எந்த அடிப்படையில் அவற்றால் பேலன்ஸ் செய்து பறந்து உயர முடிகின்றது என்பதை பார்த்தான். அதை அதனுடைய அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு சிறு விமானத்தை கட்டமைக்கின்றான். விமானம் மூங்கில்களை போன்ற எடை குறைந்த கிளைகளால் ஆன விமானம். அதன் மீது பட்டாடைகளால் அதை பொதிகின்றான். கழுகுகளுடைய சிறகுகளை பயன்படுத்துகின்றான். சிறகுகளை விரித்து பறப்பதற்குரிய ஏற்பாடு அந்த விமானத்தில் இருந்தது. ஒரு மனிதன் அதற்குள்ளாக இருந்து சிறகுகளை அசைப்பதற்கான ஏற்பாடுகள் அதில் இருந்தது. அந்த நாளும் வந்தது. மக்களெல்லாம் அழைக்கப்பட்டார்கள். கார்டோபா நகருடைய ஒரு குன்றிலிருந்து அப்பாஸ் அல் ஃபிர்னாஸ் பறக்க தொடங்குகின்றான். தன்னுடைய கனவை நிலைநாட்டுவதற்காக குன்றிலிருந்து அந்த விமானத்தில் குதிக்கின்றான். என்ன ஆச்சரியம், அவனால் பறக்க முடிந்தது. அழகான முறையில் ஒரு சில பதிவுகளில் நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் அப்பாஸ் அல் ஃபிர்னாஸ் பறந்தான். எண்ணூற்றி ஐம்பது மீட்டர்கள் அவன் பறந்தான் என்பதை பார்க்கின்றோம். பறந்துயர்ந்து தன்னுடைய கனவை நினைவாக்கி அப்பாஸ் அல் ஃபிர்னாஸ் இறங்க முயற்சிக்கக்கூடிய நேரத்தில் ஆபத்து ஏற்பட்டது. அவன் இறங்கவில்லை, வேகமாக கீழே வந்து விழுந்தான். விழுந்ததில் அவனுக்கு முதுகிற்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இருந்தும் அவன் தோய்ந்து போய்விடவில்லை. எவ்வாறு தன்னுடைய கனவை நினைவுபடுத்துவது என்பதை மீண்டும் ஆய்வுகளில் ஈடுபட்டான். படுக்கையில் இருந்து கொண்டே அந்த ஆய்வுகளுடைய இறுதியில் சிறகுகள் மட்டும் போதாது, வாலும் வேண்டும் என்கின்ற தன்னுடைய கண்டுபிடிப்பை பதிவு செய்து அதற்குரிய வரைபடங்களை உருவாக்கி எதிர்கால சமூகத்திற்கு விமானத்தை உருவாக்குவதுடைய கனவை நினைவுபடுத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி விட்டு சென்றான் அப்பாஸ் அல் ஃபிர்னாஸ். இது வரலாறுகளில் நம்மால் பார்க்க முடியாத செய்தி. இது ஒரு கட்டுக்கதை அல்ல. நாசாவுடைய செய்திகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் விண்வெளியில் சந்திர மண்டலத்தில் சந்திரனில் ஒரு கிரேட்டருக்கு நாசா அப்பாஸ் அல் ஃபிர்னாசுடைய பெயரை சூட்டி இருக்கின்றது. ஸ்பெயினுக்கு நீங்கள் வரக்கூடிய நேரத்தில் ஸ்பெயினிலே ஒரு அழகிய பாலம், அதற்கு அப்பாஸ் அல் ஃபிர்னாசுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது. ஈராக்குடைய பாக்தாதில் ஒரு ஏர்போர்ட், விண்வெளி ஒரு ஒரு விமான நிலையத்திற்கு அப்பாஸ் அல் ஃபிர்னாசுடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது. வரலாறுகள் திருத்தப்பட வேண்டும். முதல் முதலாக விண்வெளியில் பறந்து பறவைகளை போன்று தன் நம்மால் பறக்க முடியும் என்று நிரூபித்தவன் யார்? இந்த கேள்வியை மீண்டும் ஒரு முறை நான் கேட்டால் சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள், அப்பாஸ் அல் ஃபிர்னாஸ்.